ஜார்க்கண்டில் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசில் 11 பேர் இன்று அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள 81 தொகுதிகளில் 56 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி கைப்பற்றியது. பாஜக 21 தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை தொடர்ந்து கடந்த 28ஆம் தேதி ஹேமந்த் சோரன் முதலமைச்சராக பதவியேற்றார். இந்த பதவியேற்பு விழாவில் rahulgandhi, Mamata Banerjee உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இன்று அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியைச் சேர்ந்த 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாக பதவியேற்றனர். Congress கட்சியைச் சேர்ந்த தீபிகா பாண்டே சிங், ஷில்பி நேகா ட்ரிக்கி, இர்பான் அன்சாரி, ராதாகிருஷ்ணன் கிஷோர் ஆகிய 4 பேரும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த சஞ்சய் பிரசாத் யாதவ் என மொத்தம் 11 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். RajBhavan இல் நடைபெற்ற இந்த பதவியேற்பு விழாவில் ஆளுநர் சந்தோஷ் கங்வார் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.